Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஜீரோ ஆயில் கிரில் சிக்கனும் ஹை ப்ரோட்டீன் மயோனீஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த ரெண்டு ரெசிபிலையுமே கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லைங்க. ஜீரோ ஆயில் மயோனீஸ் தான், ஜீரோ ஆயில் கிரில் சிக்கன் தான். வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹை ப்ரோட்டீன் டின்னராகவும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு, 5-6 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் வர்ற மாதிரி ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன் உள்ளே சேர்த்துடலாம். இது கூடவே வந்து லெமனையும் நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து சின்ன ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்காக, 1 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் நான் வீட்டில் பண்ண பிரியாணி மசாலா, 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூனுங்க, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இது இப்போ இருக்கட்டும். இப்போ வந்து நான் இங்கே 300 கிராம் அளவுக்கு நான் சிக்கன் எடுத்துருக்கிறேன். நல்லா மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளெல்லாம் மசாலா இறங்கணும் இல்லையா, அதனால நல்லாவே கட் பண்ணிடலாம் ஃபுல்லாக. நான் வீட்டில் பண்ண பிரியாணி மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்தேன் இல்லையா, அதை எப்படி நான் பண்ணேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மூணுமே ஈக்குவல் அமௌண்ட்டில் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே அந்த பிரியாணி மசாலாலாம் சேர்க்கல. பாருங்கள், இப்போது சிக்கன் எல்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி கோடு கோடாக போட்டு நல்லா எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளோட மசாலா வந்து சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கணும். அதனால நல்லா அந்த மாதிரி கோடு போட்டு எடுத்ததுக்கப்புறமா சிக்கனுக்கு மசாலா அரைச்சோம் இல்லையா, அதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிடலாம். கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை, மல்லி ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஓரிகனோ சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதை சேர்க்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த 2 சிக்கன் பீஸ் இருக்கு இல்லையா, 300 கிராம் அளவுக்கு நான் அன்றைக்கி எடுத்துருக்கிறேன். நான் ரெண்டையுமே வந்து நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மசாலா வந்து படுற மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இப்போ பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு டெம்பரேச்சர் வந்து 180 டிகிரியில் வச்சுக்கோங்க. ஃபங்க்ஷன் மோட் அப்படின்னா மேலேயும் கீழேயும் பேக் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணோம் இல்லையா அந்த சிக்கன் 2 மணி நேரத்துக்கு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு, செட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து மசாலா மறுபடியும் வந்து ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா இந்த மாதிரி உள்ளே மெதுவாக எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் சூடாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரை மணி நேரத்துக்கு நம்ம பேக் பண்ண போகிறோம். அதே டெம்பரேச்சரில் தான் இருக்குது, 180 டிகிரியில்.
ஃபங்க்ஷன் மோட் மேலேயும் கீழேயும் பேக் ஆகுற மாதிரி இருக்குது. ஒரு 30 நிமிஷத்துக்கு நம்ம வச்சுருக்கோம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு திருப்பி போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டூல் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கை சுற்றும். பொறுமையாக க்ளவுஸ் போட்டு பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரெண்டையுமே வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இப்போ வந்து நம்ம 40 நிமிஷத்துக்கு வைக்கணும். அதே 180 டிகிரியில் ஃபங்க்ஷன் மோட் மேலேயும் கீழேயும் பேக் ஆகுற மாதிரி தான் ஒரு 40 நிமிஷத்துக்கு நம்ம வைக்கிறோம். இப்போது அது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம மயோனீஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 3 முட்டை நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஷெல்லெல்லாம் உடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் உடச்சிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து 2 மீடியம் சைஸ் பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஹனிக்கு பதிலாக சுகர் கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஹனி சேர்த்துருக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லுன்னு இருக்கிற பாலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வினிகர் கட்டாயமாக சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கிளாஸில் வந்து நான் மொத்தம் அரை கிளாஸ் அளவுக்கு எடுத்தேன். அதாவது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்தேன். ஸோ அதையுமே சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், ஒரு துளி கூட இதில் வந்து எண்ணெயே கிடையாது. Zero oil high protein mayo. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மயோனைஸ் இல்லாமல் சாப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹை ப்ரோட்டீன் மயோனைஸ் இது. பாருங்கள், நம்மளோட சிக்கனும் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் பேக் ஆகி முடிய போகுது. முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ அதை பொறுமையாக வெளியே எடுத்துடலாம். நான் அன்றைக்கி வந்து 3 பேர் சாப்பிட்றதுக்காக நான் 300 கிராம் அளவுக்கு எடுத்திருந்தேன். அதே மாதிரி 3 முட்டை வந்து பாயில் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. மயோனைஸ் வந்து நாங்கள் 3 பேர் சாப்பிட்றதுக்காக நான் பண்ணியிருந்தேன். நீங்கள் ஒருத்தர் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு முட்டை போதும். ஒரு முட்டையோட நான் சொன்ன அந்த மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா மயோனைஸ் ரெடி ஆயிரும். நாங்கள் அதை நைட் டின்னருக்கு தான் சாப்பிட்டோம். ஸோ இந்த மயோனைஸில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 280லேருந்து 300 கேலரி வரை இருக்கும். ஒருத்தர் கண்டிப்பாக அது சாப்பிடவே கூடாது. ஒருத்தர் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு முட்டையை வேக வச்சு நான் சொன்ன ப்ராசஸ் எல்லாம் பண்ணி மயோனைஸ் பண்ணி சாப்பிடுங்க. அது ரொம்ப நல்லது. ஒருத்தர் இவ்வளோ சாப்பிட வேணாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.